மே மாதம் கோரிக்கைகளை வலியுறுத்தி அகில இந்திய அளவில் போராட்டம், கோடிக்கணக்கான ஊழியர்கள் பங்கேற்க உள்ளனர். தமிழ்நாடு ஜெனரல் எம்ப்ளாயீஸ் யூனியன் மாநில தலைவர் பேட்டி. தமிழ்நாடு ஜெனரல் எம்ப்ளாயீஸ் யூனியன் மாநில குழு கூட்டம் இன்று காலை திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள ஹோட்டல் மேக்ஸி ஹாலில் மாநில தலைவர் சம்பந்தம் தலைமையில் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் கலியமூர்த்தி வேலை அறிக்கையினை சமர்ப்பித்தார். கூட்டத்தில் மத்திய சங்கங்கள் அழைப்பு விடுத்துள்ள மே இருபது அன்று நடைபெறவுள்ள பொது வேலை நிறுத்தத்தை தமிழ்நாடு ஜெனரல் எம்ப்ளாயீஸ் யூனியன் சார்பில் ஆதரிப்பது மற்றும் பங்கேற்பது என முடிவு செய்யப்பட்டது. பொது வேலை நிறுத்தத்தை ஆதரித்து தமிழகத்தில் வேலை நிறுத்த ஆயத்த மாநாட்டினை ஐந்து மையங்களில் நடத்துவது என முடிவு செய்யப்பட்டது. கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியங்களில் வழங்கப்படும் தொழிலாளர்களுக்கான நல உதவித் தொகையினை உயர்த்தி வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அறவாழி, தேர்தல் கால வாக்குறுதிகள் குறித்து இந்த ஆண்டும் எந்தவிதமான அறிவிப்பு இல்லாமல் இருப்பது ஏமாற்றம் அளிக்கிறது. தமிழக அரசு நடப்பு கூட்டத்தொடரில் அதற்கான அறிவிப்பை வெளியிட வேண்டும். தமிழகம் முழுவதும் புதிதாக துவங்கும் பேருந்து நிலையம் மற்றும் மெட்ரோ ரயில் நிலையங்களில் அருகில் தனியார் மற்றும் கார் நிறுத்தங்களை அரசு ஏற்படுத்த வேண்டும். வாய்ப்புள்ள இடங்களில் மாட்டு வண்டி தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் மாட்டு வண்டி மணல் குவாரி அமைக்க வேண்டும். இந்திய அளவில் நடைபெறும் வேலை நிறுத்த போராட்டத்தில் கடந்த போராட்டத்தை காட்டிலும் இந்த முறை கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் கலந்து கொள்வார்கள் என தெரிவித்தார்.
தமிழ்நாடு ஜெனரல் எம்ப்ளாயீஸ் யூனியனுடைய மாநில குழு கூட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் மத்திய தொழிற்சங்கங்கள் டெல்லியில் எடுத்த முடிவின்படி மே இருபது அன்று நடைபெற உள்ள அகில இந்திய வேலை நிறுத்தத்தில் தமிழ்நாடு ஜெனரல் எம்ப்ளாயீஸ் யூனியன் கலந்து கொள்ளும். அதை ஒட்டி வேலை நிறுத்தத்தை பிரச்சாரம் செய்கிற வகையில் மாநிலத்தின் ஐந்து மையங்களில் வேலை நிறுத்த ஆயத்த மாநாடு நடைபெறும். அதே போன்று இன்றைக்கு அமைப்பு சாரா தொழிலாளர்கள், கட்டுமான தொழிலாளருடைய உதவித்தொகையானது உயர்த்தப்படாமல் உள்ளது. அதை உயர்த்துவதற்கு தமிழக அரசை இந்த மாநில குழு கேட்டுக்கொள்கிறது. தமிழ்நாடு உள்ளாட்சித்துறை பணியாளர்கள் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த எந்த கோரிக்கையும் தமிழக அரசு நிறைவேற்றவில்லை. இந்த கூட்டத்தொடரில் அவருடைய ஊதியம், பணி பாதுகாப்பு, நிரந்தரம் போன்ற கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அதேபோல் தமிழக அரசு இன்றைக்கு நகர வளர்ச்சியை ஒட்டி புதிய பேருந்து நிலையங்கள், மெட்ரோ ரயில் நிலையங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதன் அருகில் தனியார் பேருந்து, தனியார் கார் மற்றும் ஆட்டோ நிறுத்தங்களை ஏற்படுத்தி தந்து அனுமதி வழங்க வேண்டும். தமிழகம் முழுவதும் மாட்டு வண்டி தொழிலாளருடைய மணல் குவாரி, மாட்டு வண்டி தொழிலாளருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிற வகையில் மணல் குவாரி அவை எடுப்பதற்கு மாட்டு வண்டி மணல் குவாரி அமைத்து தர வேண்டும் என்று தமிழ்நாடு ஜெனரல் எம்ப்ளாயிஸுடைய மாநில குழுவின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
இது தொடர்பாக ஏற்கனவே மனு கொடுத்தீங்களா? அது சம்பந்தம் அமைச்சர் என்ன சொன்னாங்க அப்ப?
அது சில இடங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க, அதோட அப்படியே இருக்குது. நடைமுறைப்படுத்த வேண்டும்ங்கிறது தான் அவருடைய நோக்கம்.
வேலை நிறுத்த போராட்டம் எங்க அறிவிச்சிருக்கீங்க?
மே இருபது தமிழ்நாடு இந்தியா முழுவதும் இருக்கிற மத்திய தொழிற்சங்கங்கள் நேற்று டெல்லியில் நடந்த அகில இந்திய மாநாட்டில் தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் தொழிலாளர்களுடைய அந்த அமை தொழிலாளர் நல சட்டங்கள் அமுல்படுத்தப்படுவதை முன்னிட்டு அதை எதிர்க்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அந்த சட்டம் என்றைக்கு அமுல்படுத்தப்படும் என்று ஒன்றிய அரசு அறிவிக்கிறதோ அன்றைய தினத்தில் அதற்கான எதிர்ப்பையும் மே இருபதில் இந்தியா முழுவதும் இருக்கிற தொழிலாளர்களை திரட்டி வேலை நிறுத்தத்தையும் மேற்கொள்வது என்று அறிவித்திருக்கிறது.
எவ்வளோ
அந்த அடிப்படையில் தமிழ்நாடு ஜெனரல் எம்ப்ளாயீஸ் யூனியன் அந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் பங்கு கொள்ளும்.
எவ்வளோ பேர் சார் பங்கு கொள்வாங்க வேலை நிறுத்தம்?
பல தமிழ்நாடு முழுசும் எல்லா சங்கங்களும் நடத்துறதுனால மூவாயிரம் நாலாயிரம் பேர் எங்க சங்கத்துல பங்கேற்போம். இந்தியா முழுவதும் போன்ற போன வேலை நிறுத்தத்தில் இருபத்தைந்து கோடி பேர் பங்கேற்றிருக்கிறார்கள். இது இந்த தரம் முப்பது நாற்பது கோடியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.